Modi அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜிக்கு எதிராக இராணுவத்தையே இறக்கி அவங்களுடைய போராட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள் என திரிணாமுல் கட்சி பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறது. மம்தா பானர்ஜியினுடைய போராட்ட பந்தல்களை எதற்காக இராணுவ வீரர்கள் பிரித்தெறிந்தார்கள்? மிக கடுமையான அளவுக்கான விமர்சனத்தை பாஜகவை நோக்கி இராணுவ வீரர்களை நீங்க அரசியலுக்காக பயன்படுத்துவீங்களா என மம்தா பானர்ஜி கடுமையான சரமாரியான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறையின் சார்பில் வேற ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது மேற்கு வங்கத்தில்? குறிப்பாக ஒரு மாநில கட்சி, அது மத்தியில் ஆளக்கூடிய கட்சிக்கு எதிர்கட்சியாக இருந்தால் இராணுவத்தை இறக்கக்கூடிய அளவுக்கு என்ன நடந்தது? இராணுவத்தை அவமானப்படுத்திட்டார், அவங்க தேச விரோதி என்கிற வகையில மம்தாவுக்கு எதிராக ஒரு வழக்கையும் தொடுத்திருக்கிறார்கள். குறிப்பிட தகுந்த சில நபர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள். மேற்கு வங்கத்தினுடைய அரசியல் ஏன் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மேற்கு வங்க மாநிலம் தமிழ்நாடோடு சேர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்கிறது. அங்கே ரொம்ப முக்கியமாக கடந்த 15 ஆண்டுகளாக, 14.5 ஆண்டுகளாக செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள் முதலமைச்சராக திரிணாமுல் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக சிபிஐஎம் இருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு மம்தா ஆட்சியை பிடித்த பிறகு இப்போது மிகப்பெரிய எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வந்து உட்கார்ந்திருக்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். மம்தா தொடர்ந்து பாஜகவை குறிவைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா திரும்ப அவங்க ஆட்சியை பிடிக்கணும் நான்காவது முறையாகங்கிறது அவங்களுக்கான கணக்காக இருக்கு. இந்த சூழலில் தான் பிஜேபிக்கு எதிராக மோடி அரசு, குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக ஒரு போராட்டம். இந்தியா முழுக்க வங்காளிகளை குறிவைத்து அவங்க கிட்ட போறாங்க, தாய்மொழி என்னன்னு கேட்குறாங்க. அவங்க வங்காளின்னு சொன்னவொடனே நீ இந்தியா கிடையாது பங்களாதேஷ்காரன்னு கொண்டு போய் நாட்டை விட்டு எல்லையை தாண்டி வெளியே விடக்கூடியதை செய்யும் போது இந்த மொழி தீவிரவாதத்தை, மொழி பயங்கரவாதத்தை எதிர்த்து வங்காளிகளை ஒடுக்குகிற மொழி பயங்கரவாதம்னு போராட்டங்களை அறிவித்தார் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள். அது பங்களாதேஷ்ல இருந்து இங்கே வர்றவங்கன்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்க. நாங்கள் வங்காளிகள், இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் அப்படின்னு அவங்க வச்சு போகிறது தான் எல்லா இடங்களிலும். வேணால் ஆளுங்கட்சியே போராட்டம் பண்ணுதுன்னும் போது போலீஸ் ஆப்வியஸாக மறுக்க போகிறது இல்லை, போராட்டம் அப்படிங்கிறது போகிறது. இப்போ நம்ம குறிப்பிடத்தகுந்த செய்திக்கு வருவோம். லைவ் மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Army personnel dismantle TMC's Bhasha Andolan protest stage in Kolkata, Mamata Banerjee hits back at centre என்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். இதே செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Army dismantle TMC's dais Maidan, CM Mamata Banerjee accuses BJP of misusing forces, protest continues என்கிற செய்தியாகவும் நம்ம பார்க்குறோம். இராணுவ வீரர்களை இறக்கி எதற்காக ஆளுங்கட்சியினுடைய போராட்ட பந்தலை பிரித்து எறிந்தார்கள்ங்கிறது தான் அடுத்த கேள்வியாக நமக்கு வருது. இந்த ப்ரொட்டஸ்ட் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா அது ஆர்மிக்கு அவங்களுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம். நீங்கள் அங்கே ப்ரொட்டஸ்ட் நடத்தணும் அப்படின்னா முன்கூட்டியே ஒரு பணம் கொடுக்கணும். அதை கட்டி தான் அந்த ப்ரொட்டஸ்ட்டை எடுத்திருக்கிறாங்க. எடுத்துட்டு இவங்க அங்கேயே பந்தல் போட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து வாரா வாரம் வெவ்வேறு விதமான நிகழ்ச்சிகள் அங்கே நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கிறதுனால அவங்க அந்த பந்தல் அப்படியே வைக்கிறாங்க. பந்தல் அப்படின்னும் போது மேடை நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு முதலமைச்சர் போடக்கூடிய போராட்ட மேடைனா எப்படி இருக்கும், அதில் முழுக்க முழுக்க பல இடங்களில் மம்தா பானர்ஜியினுடைய படம், அபிஷேக் பானர்ஜியினுடைய படம் இதெல்லாம் இருக்குது. கட்சியினுடைய சிம்பிள் இருக்குது. மேற்கு வங்கம் குறித்த ப்ரைடான விஷயங்களை டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. இது அத்தனையும் ஆர்மி உள்ளே இறங்கி பிரித்து போடுது. இப்போ மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்க, இந்த செய்தி அவங்களுக்கு போன உடனே நேரடியாக இராணுவ வீரர்கள் உள்ளே வந்து அந்த பந்தலை இதை அவங்களுடைய அந்த போராட்ட மேடையை பிரிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி முதலமைச்சரே நேரடியாக வந்துட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க, எதற்காக இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஆர்மி பர்சனல்ஸ், ஆர்மிக்கு நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தடுக்க என்ன தேவை வந்தது, டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உத்தரவுகளை இட்டிருக்கிறார்கள், எங்களால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் நீங்கள் இதை செய்யக்கூடாது, நாங்கள் ஏற்கனவே பர்மிஷன் வாங்கியிருக்கோம் என்பது மம்தா அவர்களுடைய தரப்பாக இருக்கிறது. அதையும் மீறி சில விஷயங்களை சொல்லிட்டு அங்கிருந்து அவர்கள் அதை மொத்தமாக மம்தா அவர்கள் வந்து சேர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. அங்கே இருந்த அந்த பந்தல் கிந்தெல்லாம் பிரித்த பிறகு அந்த கட்டி இருந்த வெறும் அந்த சாரத்தை மட்டும் பார்த்துட்டு மம்தா பானர்ஜி என்ன இங்கே என்ன இருந்தது ஏதுங்கிற மாதிரியான ஃபோட்டோ ஆப்பு ஒரு பக்கம் நடந்து முடிந்தது. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் இதற்கு பிறகு நேரடியாக மோடி அரசு, அமித்ஷா இவங்க ரெண்டு பேரையும் நோக்கி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, இது ரொம்ப தெளிவாக நான் ஆர்மியை குற்றம் சொல்ல மாட்டேன், பாஜகவோட அரசியல் வன்மம் இதற்கு பின்னால் இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியை தான் நம்ம பிளேம் பண்ணி ஆகணும். யார் யார் அப்படின்னா அவங்க தான் இன்னைக்கு ஆர்மியை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள், இராணுவத்தை உங்களுடைய அரசியல் சண்டைகளுக்கு கொண்டு வந்து உள்ளே இறக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு, இது இந்தியாவினுடைய சட்டவிரோதம், அதே போல் பார்த்தீங்கன்னா ஜனநாயக விரோதம், தர்மத்துக்கும் விரோதமானது, அதர்மம் என்று அன்எத்திக்கல் அன்டெமோக்ராட்டிக் என்கிற வார்த்தையிலே அவங்க பயன்படுத்துகிறாங்க. எனக்கு அவங்க சொல்லக்கூடியது ஒரு ஃபோன் காலில் கூப்பிட்டு சொல்லியிருந்தா, இப்போ ஆர்மி தரப்பில் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி உடனே உள்ளே வருது. ஏன்னா நேரடியாக குற்றச்சாட்டு அவங்கள நோக்கி போகிறதுனால பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அவங்க தரப்பில் இருந்து என்ன சொல்கிறாங்க, அந்த இடம் ஆர்மிக்கு சொந்தமான இடம், நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு யார் வேணாலும் கூட்டம் நடத்தலாம். ஆனால் 3 நாளை தாண்டி போகுது அப்படின்னா, ஒரு நாள் 2 நாள் நிகழ்ச்சினா நீங்கள் அங்கே லோக்கல்லே பேசிக்கலாம். 3 நாளை தாண்டி போகுதுன்னா மத்திய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு நீங்கள் அதை அப்பீல் கொண்டு போய் அங்கேருந்து பர்மிஷன் சாங்ஷன் வாங்கணும். இவங்க போராட்டத்தை முதல்ல பர்மிஷன் வாங்கினது ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 நாள் நடத்தினாங்க, அடுத்தடுத்த வாரம் நடத்துவோம்னு அந்த பந்தலை அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாக 2 நாள் கழிச்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே எதுவும் இருக்கக்கூடாது, நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கிறோம் என்று டிஃபென்ஸ் அவங்க தரப்பில் நேரடியாக வராங்க. ஏன்னா ஆர்மி உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸோ நேரடியாக செய்தியாளர் சந்திப்போ நடத்தி இந்த அரசியல் விமர்சனங்களுக்குள்ள வர முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இதற்கு கடுமையாக இதை எதிர்த்து திரிணாமுல் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, we hold Indian army in the highest regard, மிகப்பெரிய மரியாதை. ஆனால் மாயோ ரோடில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் ஆர்மி இதை செய்யலை, பாஜக தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து எங்களுடைய போராட்டத்தை சீர்குலைப்பதற்காக ஏற்கனவே ஒப்புதல் வாங்கி செக்யூரிட்டி டெபாசிட்டை நாங்கள் கட்டின பிறகும் அவர்கள் இதை திட்டமிட்டு செய்கிறார்கள். இது ஜனநாயக விரோதம், அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதம். அதைவிட முக்கியமாக ஆயுதங்களை காட்டி மிரட்டக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெங்கால் மக்களை நீங்கள் ஒருபோதும் இந்த மாதிரி ஆயுதங்களை காட்டி மிரட்டி பணிய வைத்து விட முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் எந்த காலத்திலும் இந்த நாட்டை பிரிட்டிஷ்கார ஆண்ட காலத்திலையும் நாங்கள் அவங்களுக்கு இங்கே வங்காளம் தலை வணங்கியதல்ல. இன்னைக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, அதிகாரத்தை செலுத்தினா உங்களுக்கும் வங்காளம் தலை வணங்காது. எந்த விதமான ஃபோர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாலும், எவ்வளவு பெரிய அளவுக்கு ஆட்களை குவித்தாலும் சரி, இடையீட்டுகளை கொண்டு வந்தாலும், அரசியல் ரீதியிலாக கலவரங்களை செய்தாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இது பெங்கால் மக்களினுடைய உரிமையை மீட்டெடுக்கும் போராட்டம் அப்படின்னு AITICயினுடைய திரிணாமுல் கட்சியினுடைய ட்வீட்டை பார்க்குறோம். இதற்கு பிறகுதான் சட்டமன்றத்திற்குள் அடிதடி மோதல் கைகலப்புங்கிற ரேஞ்சுக்கு அடுத்த கட்டத்திற்கு இது நகர்கிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நேரடியாக அது என்னவா மாறுது அப்படின்னா, மம்தா பானர்ஜி, நீங்கள் மோடி திருடர், அமித்ஷா திருடர், பாஜக திருட்டு கட்சி, திருடி ஜெயிச்சவங்க ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போகணும் என்பதாக சட்டமன்றத்திற்குள் அவர் மிக கடுமையாக ஆவேசமாக பேசி அது விவாதமாகி தர்க்கமாகி இந்த பக்கம் இருந்து பாஜக, ஏன்னா அவங்களும் ஏறத்தாழ 100 பேர் இருக்கிறாங்க, அவங்க அந்த பக்கம் இருந்து பாஞ்சிக்கிட்டு மைய மண்டபத்தை நோக்கி ஓட, அங்கே இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய திரிணாமுல் கட்சியினர் அவங்க வந்து பாட்டில் தூக்கி அடித்து அடுத்து காவலர்கள் உள்ள வந்து அவங்கள இழுத்துட்டு போயின்னு அது மிகப்பெரிய அதாவது ஒரு ரசாபாசத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து விட்டது. கடந்த காலத்தில் இங்கே தமிழ்நாட்டில் அப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தது. அது எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டு வந்த அந்த காலகட்டத்திலும் சரி, அப்போ அதிமுகவே ரெண்டு தரப்பாக இருந்து அடிச்சுக்கிட்டது, காங்கிரஸ் ஓட்டு போடுவேன்னு போட மாட்டேன்னது, அது வேற விதமாக போய் அது போச்சு. அதற்கு பிறகு பட்ஜெட் படிக்கும் பொழுது அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி எதிர்க்கட்சி தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அதை படிக்க விடாமல் செய்த போது கைகலப்பாகி அவர் மிக மோசமான ஒரு நிலையில் அதற்கு பிறகு தான் அவமானப்படுத்தப்பட்டதாக அவங்க அதற்கு பிறகு வெளியில் வந்து அந்த இஷ்யூ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு போச்சு. கண்ணிய குறைவாக அவர் நடத்தப்பட்டார் அப்படிங்கிற அந்த சம்பவம் நடந்தது. இந்திய தமிழ்நாட்டினுடைய அரசு சட்டமன்றத்தை நீங்கள் எடுத்தால் அதில் அந்த நிகழ்வு ஒரு கரும்புள்ளிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ இப்படியான இது நிகழ்வை போல அங்கே நடக்க வேண்டியது எண்ணிக்கை இருந்தது, அதுக்குள்ள அவை காவலர்கள் வந்துட்டாங்கன்றதுனால அது பெருமளவுக்கு கைகலப்பு அப்படிங்கிறது இல்லாத நிலைக்கு போயிருக்கிறது. மேற்கு வங்கத்தை நேரடியாக பாஜக குறிவைத்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க மேற்கு வங்கத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஏறத்தாழ இந்தியாவினுடைய அந்த ஈக்குவேஷனை பவரை வந்து டில்ட் பண்ணிக்கலாம். எப்படி கடந்த முறை அவங்க எதிர்பார்க்காம வட இந்தியாவில் அவர்களுக்கான வாக்குகள் அவங்க பாஸ்டியன்லேயே அடி வாங்கினாலும் உத்தரப்பிரதேசத்தில் அடி வாங்கினாலும் ஒடிஷாவும் ஆந்திராவும் உங்களுக்கு கை கொடுத்ததோ அந்த மாதிரி மேற்கு வங்கத்தை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. 29க்கு அது பயன்படும். அதை தாண்டி அந்த உங்களுக்கு உள்ளுக்குள்ள அரசியல் செய்வது, அந்த மாநிலத்தை இப்போது கையில் எடுப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஐடியாலஜிக்கலாகவும் ஒரு தேவையாக இருக்கிறது. அதனுடைய நீட்சியாக பாஜக தொடர்ந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வேற ஊரில் பஞ்சம் பிழைக்க போயிருக்கக்கூடிய வங்காளிகளை திட்டமிட்டு கொண்டு போய் நாடு கடத்தி எல்லையில் விடுறதுங்கிறதெல்லாம் அவங்களே யாரும் சும்மா இருக்கக்கூடிய போலீஸே பொழுது போகாமல் செய்கிறாங்க. இதுக்கும் பொலிட்டிக்கல் ஹை கமாண்டுக்கும் சம்மந்தம் இல்லைங்க என்றால் அது மிக நிச்சயமாக நம்ப முடியாது. பாஜக அப்படியெல்லாம் கால்குலேஷன் இல்லாமல் ஒரு ஸ்டெப்பை எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஆர்மியை இறக்கி ஆளுங்கட்சி, அந்த ஊரில் ஆளுங்கட்சி மம்தா பானர்ஜி அங்கே தான் ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதை நீங்கள் இங்கே நாங்கள் நடத்துவதற்கான பெர்மிஷனை யார்கிட்ட வாங்கியிருக்கோம்னா அங்கே இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டரு டிஜிபி அங்கே நாங்கள் வாங்கியிருக்கோம். மாநில காவல்துறை சட்ட ஒழுங்கே மாநில காவல்துறையின் சம்மந்தப்பட்டது தான். ஆளுங்கட்சியை நாங்கள் நடத்துகிறோம் போது சட்ட ஒழுங்கு எந்த சிக்கலும் வரப்போகிறதில்லை. லா அண்ட் ஆர்டரை நீங்கள் இங்கே ஆர்மி ஆஃபீஸ் இருக்கிறது என்பதற்காக நீங்கள் கையில் எடுக்க பார்க்கிறீர்களா, அல்லது மாநிலத்தை நடத்துவதற்கான அந்த அதிகாரத்தை நீங்கள் மத்திய அரசு ஆர்மியின் மூலமாக பெற பார்க்கிறதாங்கிற மாதிரியான சில விமர்சனங்களை வைத்த பிறகுதான் நேரடியாக மனம் புண்படும் அப்படிங்கிற வகையில் இருப்பாங்க இல்லையா அவங்க. ஏதாச்சும் ஒன்று அப்படின்னா அப்போ உடனடியாக வழக்காக ஆர்மியை அவமானப்படுத்தி விட்டார், இந்திய இராணுவத்தை குறித்து ஒரு முதலமைச்சர் எப்படி இப்படி பேச முடியும், ஒரு இந்தியனாக ஒரு முன்னாள் ஆர்மிக்காரராக எனக்கு வலிக்குதுன்னு மம்தா பானர்ஜி அவர்களின் மீது அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணுறாங்க, முதல்ல போராட்டம் அறிவிக்கிறாங்க. தர்ணா அப்படின்னு ஒரு ஆர்மி மேன் அறிவிக்கிறாரு. அதற்கு பர்மிஷன் கொடுக்கல. உடனடியாக நீதிமன்றத்தை அவர்கள் நாடி இருக்கிறார்கள்ங்கிற செய்தியை பார்க்குறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Army is insulted, hurt, former army man moves Calcutta High Court for permission to hold dharna against Mamata remarks அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆர்மியை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், எங்களுக்கு இது வலியாக இருக்கிறது, நாங்கள் வந்து மம்தாக்கு எதிராக போராட்டம் பண்ணோம், எனக்கு ஒப்புதல் கொடுக்கல, நீங்கள் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டும்னா கொல்கட்டா உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்கிறத பார்க்க முடிகிறது. கல்கட்டா ஹைகோர்ட்டு அதை விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பின்னாடி தேதி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது வரைக்கும் இந்த பெஞ்ச் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா Justicetirthankarghosh அவர்களுடைய பெஞ்சில் இது இருக்கிறது. இப்போ இதில் நம்ம பேக் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா பாஜக இதை கையில் எடுத்திருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்கள் எங்களுடைய தாய்மொழி பேசினால் அதற்கு எங்களுடைய தாய்மொழியை எங்களுடைய நாட்டில் இந்தியாவில் பேசக்கூடாது என்று நீங்கள் திட்டமிட்டு கட்டம் கட்டுகிறீர்களா என்கிற அந்த லிங்குவிஸ்டிக் ஐடென்டிட்டி, லிங்குவிஸ்டிக் ப்ரைடு, நான் வங்காளி என்பதற்கான அந்த அதற்காக நான் பெருமைப்படுகிறேங்கிற அந்த இடத்திலிருந்து இதை அணுகுகிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். பாஜக இப்போது மிக கூர்மையான ஒரு ஆயுதத்தை மம்தா பானர்ஜியின் கையில் தன்னுடைய நடவடிக்கையின் மூலமாக கொடுத்திருக்கிறது. அவங்க மீது 15 ஆண்டு ஆட்சி காலம், அதில் மிக பெரும் அளவுக்கான சிக்கல்கள் இருக்கிறது. அந்த சிக்கல்களை கடந்து அவங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அக்யூமுலேட் ஆகி வரக்கூடிய நேரத்தில் இந்த ஆயுதம் அப்படிங்கிறதும் இப்படி வங்காளிகளை வேற மாநிலத்தில் கைது செய்வதை ஆதரிக்கக்கூடிய வகையில் அவங்க பங்களாதேஷியாக தான் இருப்பாங்கன்னு பாஜகவினுடைய தலைவர்கள் இங்கே தேசிய அளவில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் பதிவு போட்டது அப்படிங்கிறதையும் மம்தா இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார். பாஜக நேரடியாக நம்முடைய தாய்மொழிக்கு எதிராக நிற்கிறதுன்னு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் காலம் காலமாக லிங்குவிஸ்டிக் ஸ்டேட்ஸ் வேண்டாம், மொழி வாரியில் மாநிலங்களை பிரிக்காதீங்கன்னு அவங்க கூப்பாடு போட்டதுக்கு காரணம் இதுதான். ஏனென்றால் ஹிந்தியினுடைய மேலாதிக்கத்தையோ சமஸ்கிருதத்தினுடைய மேலாதிக்கத்தையோ இதன் வழியாக இந்த மொழி பேசக்கூடியவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுக்கும் போது, அவங்ககிட்ட அதிகாரம் குவியும் போது மற்ற மாநிலங்கள் மற்ற மொழி வழி தேசிய இனங்கள் அதை எதிர்த்து நிற்பார்கள், நின்று தங்களுக்கான உரிமையை கோருவார்கள். அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கே அவங்க யோசிச்சு இல்லை இல்லை ஒரே மொழியாக பொது மொழியை கொண்டு வந்துட்டு அதன் அடிப்படையில் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்தாங்களே தவிர அவங்களுடைய நோக்கம் அந்த அதிகார குவியம் தாங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்படியான ஒரு மோசமான சூழலில் மேற்கு வங்கம் இப்போது ஒரு பெரிய கொதிக்கலன் நிலையில தான் இருக்கிறது. இந்த கொதிக்கலன் நிலையிலிருந்து, ஏன்னா சாதாரண சாமானியர்கள் நீங்கள் மேற்கு வங்க தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வன்முறை, பதற்றம், மோதல் இது இல்லாமல் நடக்கிறதுங்கிறதே எலெக்ஷன் வைலன்ஸ் அப்படிங்கிறது அங்கே மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டாகவே நம்மளால் படிக்க முடியும். கடந்த 30 ஆண்டுகளாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதையும் தாண்டி அது ஒரு ரொட்டீனாக இருக்குது. அதை ஒரு காலத்திலும் நார்மலாக இயல்பாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ சிஸ்டத்தை எப்படி அவங்க சரி பண்ண போகிறாங்க? இந்த அதாவது தெருவுக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி, சட்டமன்றத்திற்குள் போராடுகிறார், நாடாளுமன்றம் கூட்டினால் அங்கு டிஎம்சிக்காரர்கள் தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள், டெல்லியினுடைய ரோட்டுக்கு வந்து நிதி கொடுக்கல அப்படின்னு ரோட்டை மறிச்சு அதற்கான போராட்டம், இப்படி பல்முனை தாக்குதலை அவர் தொடுத்து கொண்டிருக்கிறார். எப்படி பயணிக்கிறது பாஜக அடுத்தடுத்து எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறதெல்லாம் அதுக்கு ஏற்றார் போல களம் எப்படி கிரவுண்ட் மாறுது என்பதை நம்ம கூடுதல் அப்டேட்ஸோட அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம்.